கற்றல் எளிது, கற்பித்தல் இனிது. Welcome to Happy Kids.
Tamil உயிரெழுத்துக்கள். அ அம்மா, அ அணில், ஆ ஆறு, ஆ ஆடு, இ இலை, ஈ இறகு, ஈ ஈட்டி, ஈ ஈ, உ உழவர், உ உலகம், ஊ ஊதல், ஊ ஊஞ்சல், ஏ எலி, ஏ எருமை, ஏ ஏரி, ஏ ஏவுகணை, ஐ ஐயம், ஐ ஐவர், ஒ ஒற்றுமை, ஓ ஒலிபெருக்கி, ஓ ஓடு, ஓ ஓலை, ஔ ஔதசியம் பால், ஔ ஔவையார், அக் எஃகுவாள், அக் பஃறி படகு. Please like, share, subscribe. Thank you.